மக்களை பிடித்து ஆட்டி வரும் பணத்தாசைதான் மலேசியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக விளங்கி வருகிறது என்று சட்ட விவகாரத்துறை முன்னாள் அமைச்சர் சையத் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழல் மற்றும் மதம் பற்றி கருத்து தெரிவித்துள்ள ஜி இருபத்தி ஐந்து அமைப்பின் உறுப்பினர் ஒருவருக்கு அளித்த மறுமொழியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பணி ஓய்வு பெற்ற பிரபல அரசு அதிகாரிகளை உறுப்பினர்களாக கொண்ட அமைப்பே ஜி இருபத்தி ஐந்து என்பது குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஊழலில் மக்கள் ஈடுபடாமல் இருப்பதற்கு சமயப்பற்று ஒரு காரணமாக இல்லை என்பதால் அரசியலில் இருந்து சமயத்தை விலக்கி வைக்க வேண்டும் என்று ஜி இருபத்தி ஐந்து அமைப்பின் உறுப்பினர்களில் ஒருவரான ஜொஹான் அரேபின் கோரிக்கை விடுத்திருந்தார். அது குறித்து நேற்று கருத்துரைத்த ஜாஹித், ஜொஹானின் கருத்து சரியானதுதான் என்றாலும் அதனை நடைமுறைப்படுத்துவது மிக சிரமம் என்று சுட்டிக்காட்டினார். மதத்தை தகுந்த முறையில் பயன்படுத்தினால் நாட்டை இன்னும் சிறப்புடையதாக மாற்றலாம். நமது பிரச்சனை பெரும்பாலும் சமயத்துடன் சம்பந்தப்பட்டது அல்ல. நமது அரசியல்வாதிகளும் மேட்டுக்குடிகளும் பணத்தாசை பிடித்து திரிவதுதான் பிரச்சனைக்கு முக்கிய காரணம் என்று சையத் இப்ராஹிம் தெரிவித்தார். லஞ்ச ஊழலை கட்டுப்படுத்தும் நம்பிக்கையில் ஆளும் வர்க்கத்தினரிடம் பொறுப்பை ஒப்படைத்துள்ளோம். ஆனால் அவர்களும் அதிகமாக பணம் ஈட்டத்தான் விரும்புகின்றனர் என்று ஜஹீத் குறிப்பிட்டார். தொடக்கப்பள்ளி, இடைநிலைப் பள்ளிகளுக்கான கல்விக் கொள்கையை உறுதிப்படுத்துவதில் கல்வி அதிகாரிகளின் பங்களிப்பு மிகுந்து இருக்கும் என்றும் எந்தவோர் அரசியல் தலையீடும் இருக்காது எனவும் கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் உறுதி அளித்துள்ளார். ஈராயிரத்து இருபத்தி ஆறு முதல் ஈராயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய கல்வி திட்டத்தை ஈராயிரத்து இருபத்தி ஏழு பள்ளி பாடத்திட்டத்தில் அமல்படுத்துவதற்கான முன் முயற்சிகளில் முக்கியத்துவம் அளித்து வருவதாக அவர் கூறினார். இடைநிலை பள்ளிகளுக்கான கட்டாய கல்வி கொள்கைக்கான வரைவுகளில் அனைத்து மாநில கல்வித்துறையின் பங்களிப்பும் கல்வியாளர்களின் பங்களிப்புமே இருக்கும் என்றும், மாநில கல்விக் கொள்கைகள் விடுபடாமல் பாதுகாக்க மாநில அளவிலான கல்வி இலாக்காவின் சிறப்பு பணிப்படை அமைக்கப்பட்டிருப்பதையும் அவர் நினைவூட்டினார். தேசிய கல்வி கொள்கைக்கான வரைவு திட்டத்தை முன்னெடுக்கும் முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் அர்ப்பணிப்பு நிறைந்தவர்களாக இருப்பதை மட்டுமே தாம் உறுதிப்படுத்துவதாகவும், கல்வி கொள்கைகளுக்கான வரைவில் தமது தலையீடு எதுவும் இருக்காது என்றும் அவர் வெளிப்படையாக தெரிவித்தார். முறைகேட்டின் அச்சுறுத்தலில் இருந்து இணைய பாதுகாப்பை வலுப்படுத்த சிறார்களிடையே சமூக ஊடக பயன்பாடு தொடர்பான கூடுதல் நடவடிக்கைகளை தொடர்பு அமைச்சு விரிவாக ஆராயும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று வயதுக்கு கீழ்ப்பட்ட பிள்ளைகள் தொடர்பாக அமைச்சு ஊழியர்களின் மட்டத்தில் இம்முயற்சி தொடங்கப்படும் என்றும், அவர்களின் சமூக ஊடக கணக்குகள் ஏதேனும் இருந்தால் அவற்றை சரிபார்த்து செயலிழக்க செய்யும்படியும் அதன் அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாஜில் வலியுறுத்தியுள்ளார். சமூக ஊடகத்தில் செல்வாக்குமிக்க நபர் ஒருவர் பதினான்கு வயது பதின்ம வயது பெண்ணுக்கு ஆபாச குறுஞ்செய்தியை அனுப்பியதாக கூறப்படும் சம்பவத்தை தொடர்ந்து சமூக ஊடக முறைகேட்டிலிருந்து சிறார்களை பாதுகாக்கும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இதுவாகும் என்று அவர் கூறினார்.
கோவிட் பத்தொன்பது கிருமி தொற்று குறித்து மலேசியர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று சுகாதாரத்துறை நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். குறிப்பாக பள்ளி விடுமுறை நெருங்குகையில் கிருமி பரவல் அபாயம் அதிகம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பலர் ஒன்று கூடும் இடங்களில் கோவிட் பத்தொன்பது கிருமி பரவல் அதிகரிக்கக்கூடும் என்று கிருமியியல் நிபுணர் குமிதா தேவதாஸ் தெரிவித்துள்ளார். தாய்லாந்தில் கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற சோங்க்ரான் விழாவில் பலர் கலந்து கொண்டனர். அதனை அடுத்து கோவிட் பத்தொன்பது கிருமி தொற்று அதிகரித்துள்ளது. தனது பல்கலைக்கழக நண்பரை கடத்தி அவரின் தாயாரிடம் பணத்தை கேட்டு மிரட்டிய இருபத்தி மூன்று வயது பல்கலைக்கழக மாணவருக்கு பதினேழாயிரம் வெள்ளி அபராதம் விதித்து அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சீனாவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது ஜாங் ரன்பாவ் எனும் மாணவன் இ இங்ஸி எனும் தனது நண்பரை கடத்தி அவரின் தாயாரிடம் இருபத்தி ஒன்பது லட்சம் வெள்ளி பணத்தை பிணை தொகையாக கேட்டு இ இங்ஸியின் அரை நிர்வாண காணொலியை பகிர்ந்துள்ளார். கடத்தல் நாடகத்தை நடத்திய இருபத்தி மூன்று வயது ஜாங் ரன்பாவ் சீன நாட்டைச் சேர்ந்தவர் என்பதால் பாதிக்கப்பட்ட தாயாரிடம் சீன நாட்டின் வங்கிக் கணக்கில் பணத்தை செலுத்தும்படி வலியுறுத்தியதும் பாதிக்கப்பட்ட தாயார் சந்தேகத்தின் அடிப்படையில் ஜாங் ரன்பாவ் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனை அடுத்து கடந்த மே இரண்டாம் தேதி தலைநகர் கோலாலம்பூர் ஜலான் துங்கு அப்துல் ரஹ்மானில் உள்ள ஒரு தங்கும் விடுதியில் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு சந்தேக நபரான ஜாங் ரன்பாவ் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் பதினேழாயிரம் வெள்ளி அபராதத்தை அவர் செலுத்த தவறினால் ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஓம்ஸ் அறவாரியம் மற்றும் சிலாங்கூர் மாநில பணி ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் மன்றத்தின் ஆதரவில் ஓம்ஸ் அறவாரிய அலுவலகத்தில் நடைபெற்று வரும் நம் பிள்ளைகளுக்கான இலவச சமய வகுப்பின் முதலாவது ஆண்டு விழா நேற்று ஓம்ஸ் அறவாரிய அலுவலகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஓம்ஸ் அறவாரிய தலைவர் ஓம்ஸ் ப தியாகராஜன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவ செல்வங்களின் படைப்பாக தேவாரம், பஜனை, கதை சொல்லுதல் மற்றும் சமய நாடக அங்கங்கள் இடம்பெற்றன. கடவுளை மனதில் நிரப்பி கட்டொழுங்குடன் ஓராண்டில் சமய வெளிச்சம் பெற்று மாணவ செல்வங்கள் படைத்த படைப்புகளில் அகம் மகிழ்ந்தனர் வருகையாளர்கள். மாணவர்களின் சமய பற்றும் அதற்கு பெற்றோர்களின் ஆதரவும் தம்மை வியக்க வைப்பதாகவும் குறிப்பிட்ட ஓம்ஸ்பா தியாகராஜன், தொடர்ந்து நம் பிள்ளைகள் சமய நெறிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நாளைய தலைமுறை சிறப்பாக விளங்க சமய போதனைகள் மிக அவசியம் என்றும் வலியுறுத்தினார். இன்று சிறைச்சாலைகளில் நம்மவர்கள் அதிகம் நிரம்பி கிடப்பதற்கு சமய அறிவின்மையே காரணம் என்றும் எதிர்காலத்தில் இது போன்ற நிலை இருக்கக்கூடாது என்றும் அவர் கூறினார். எனவேதான் இலவச சமய வகுப்பினை சிலாங்கூர் மாநில பணி ஓய்வு பெற்ற தமிழாசிரியர் மன்றத்தின் ஆதரவில் நடத்தி வருவதாக அவர் கூறினார். கட்டொழுங்கோடு நேரம் தவறாமல் வரும் ஒவ்வொரு மாணவருக்கும் மாதம் முப்பது வெள்ளியை வழங்குகிறோம். அவர்கள் கட்டொழுங்கை கடைபிடிக்க வேண்டும் என்பதோடு சமய வகுப்பின் மீது ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்கிறோம் என்று அவர் கூறினார். பக்தி மனம் கமழ பாரம்பரிய உணவு உபசரிப்புடன் விழா இனிதே நிறைவுற்றது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.